உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் Rj Sha. July பதினாறாம் தேதி நிமிஷப்பிரியா அவர்களுக்கு ஏமன் நாட்டில் மரண தண்டனை அப்படின்னு இருந்தது. அந்த தண்டனையை ஒத்தி வச்சிருக்காங்க, தள்ளி வச்சிருக்காங்க. அதற்கு பின்னாடி ஒரு வியர்டான ஒரு காரணம் இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஒரு தமிழர், நெய்வேலியிலிருந்து அங்கே ஏமன்ல இருக்கக்கூடிய ஒரு தமிழர் நிமிஷப்பிரியா அவர்களை பாதுகாக்கணும், அவங்கள வந்து உயிரோட மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிமிஷப்பிரியா அப்பாவி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேற ஒரு வெர்ஷன் வந்து சொல்றாங்க. ஆனாலும் நிமிஷப்பிரியாவை பாதுகாக்கிறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த தலால் மெகதி அப்படின்ற நபர் தான் வந்து கொல்லப்பட்டார் இல்லைங்களா, அவங்களுடைய ஃபேமிலி கிட்ட போய் நிமிஷப்பிரியாவுக்கு வந்து தண்டனையை வந்து வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிமிஷப்பிரியா என் வீட்டு மருமக, ஆனா நாங்க மன்னிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெர்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம், சரிங்களா? இது வரைக்கும் நமக்கு நிமிஷா பிரியா அவங்கள பத்தி என்ன தெரியும் அப்படின்னா, அவங்க கேரளாவை சேர்ந்த ஒரு நர்ஸு, ஏமன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஹஸ்பண்டும் அவங்களுடைய மகளும் ஏமன்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ கேரளாவில் வந்து இருக்காங்க. ஏமன்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு மகதி மூலியமாக, அவருடைய சர்டிஃபிகேட் மூலியமாக, ஏன்னா அந்த நாட்டை சேர்ந்த ஒரு நபருடைய பெர்மிஷன் இருந்தால் மட்டும்தான் ஏமன் நாட்டில் கிளினிக்லாம் ஆரம்பிக்க முடியும். அப்படி கிளினிக் ஆரம்பித்து அந்த மகதி அப்படின்ற ஒரு பார்ட்னர், அவர் பார்ட்னராக இருந்தது மட்டும் இல்லாமல் ஒரு சில நேரங்களில் உடல் நீர் ரீதியாக துன்புறுத்தினாரு, என்னோட பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டாரு, நண்பர்களோட சேர்ந்து ஒரு சில டார்ச்சர்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன்லாம் வந்தது. ஸோ தற்காப்புக்காக நான் அவர் உயிரை எடுத்தேன் அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் வெர்ஷன் எல்லாமே வந்து வந்தது. இப்போ சாமுவேல் ஜெரோம் அப்படின்ற ஒரு நபர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்த நெய்வேலியை சேர்ந்தவர். ஏமன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இருக்காரு. ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்ல கன்சல்டன்டா இருக்காரு. அவருடைய மனைவி ஏமன்ல நர்ஸா இருக்காங்க. அவருடைய பையன் இங்க தமிழ்நாட்டில் எஸ்ஆர்எம் காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்க ஏமன் நாட்டில் இந்தியர்கள் யாருக்காவது பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னா இந்த சாமுவேல் ஜெரோம் அப்படின்ற நபர் வந்து உதவி பண்ணுவார். அவரு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த நிமிஷப்பிரியா அப்படின்ற நர்ஸுக்கு இங்கே மரண தண்டனை விதிக்கப்படும் போது அந்த நர்ஸினுடைய உயிரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக போராடிட்டு இருக்காரு. போராடிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம சாமுவேல் ஜெரோம் அவருடைய கஸ்டடியில தான் ஒரு வருடம் மூன்று மாதங்களாக நிமிஷப்பிரியாவுடைய தாயார் இருக்காங்கல்ல, அவங்க கேரளால இருந்து இப்ப ஏமன் போய் தன்னுடைய மகளினுடைய உயிரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. அவங்கள வீட்டில் வச்சிருக்கிறதே வந்து இந்த சாமுவேல் ஜெரோம் அப்படின்ற ஒரு நபர் தான். ஸோ அப்போ அவரு ஏமன் நாட்டில் இருக்காரு. இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்திய பெண்மணியான இப்போ நிமிஷ பிரியாவை காப்பாற்றுறதுக்காக போராடிட்டு இருக்காரு. ஸோ அப்போ அவர் சொல்கிற வெர்ஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிமிஷப்பிரியா அப்படின்றவங்க முழுக்க முழுக்க அப்பாவியெல்லாம் கிடையாது, அவர்கள் பண்ணது தவறு தான். அவர் வந்து இந்த மகதி அப்படின்ற ஒரு நபரோட திருமணம் பண்ணிக்கிட்டதெல்லாம் உண்மைதான், இங்கே கெசட்டில் எல்லாத்தையும் மாற்றி திருமணம் பண்ணிக்கிட்டதெல்லாம் வந்து உண்மைதான், அவர் இங்கே தவறு பண்ணது அப்படின்றது உண்மைதான். அவர் வந்து மகதி அவர்களுக்கு மயக்க மருந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவர் உயிர் இழந்ததுக்கப்புறம் அவரை வந்து துண்டு துண்டாக வந்து கட் பண்ணி இங்கே தண்ணீர் தொட்டியில் போட்டது எல்லாமே வந்து உண்மைதான். ஏன்னா கோர்ட்டில் அது எல்லாத்தையும் வந்து அந்த அம்மா வந்து ஒத்துக்கிட்டாங்க. அரேபிய மொழியில் அவங்க தான் வந்து பேசினாங்க, அங்கே கோர்ட்டில் வந்து வாதிட்டு அவங்க இது எல்லாத்தையுமே வந்து ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் இப்போ நான் ஏன் வந்து ஒரு இந்தியனா ஒரு தமிழ்நாட்டுக்காரனா இந்த கேரள பெண்ணுக்கு வந்து நான் போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா அவங்க அம்மாவை நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது, பாவமாக இருக்குது. நிமிஷப்பிரியா அவர்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. ஸோ அந்த மகளுடைய எதிர்காலமும் இருக்குது அப்படின்றதுக்காக இங்கே வந்து இந்த ஏமன் நாட்டில் இந்த மகதி அப்படின்ற ஒருத்தர் வந்து உயிரை எடுத்துட்டாங்க. ஸோ ஏமன் நாட்டு சட்டப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் மகதியினுடைய குடும்பம் நிமிஷப்பிரியாவை மன்னிச்சா மட்டும்தான் மரண தண்டனையிலிருந்து நிமிஷப்பிரியா மீள முடியும். ஸோ ஒரு சிலர் வந்து இந்தியா மீடியாவில் பேசுவது போல நிமிஷப்பிரியா முழுக்க முழுக்க அப்பாவியெல்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, டேட்டாவை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் கேரளாவிலேருந்து நர்ஸா நிமிஷப்பிரியா அவர்கள் வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவங்களுக்கு டோமி தாமஸ் அப்படின்ற ஒரு நபரோட திருமணம் நடந்திருக்கு. அவரும் ஏமனுக்கு போயிருக்காரு. டோமி தாமஸ் அவர்களும் இருந்திருக்காரு. அப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு, மகளும் பிறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஏமன்ல ஒரு சில உள்நாட்டு கலவரங்கள் ஏற்படும் போது டோமி தாமஸ் அவர்கள் கேரளாவுக்கு வந்துடுறாங்க, கேரளாவில் கிராமத்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த மகதி அவர்களுடைய பெர்மிஷனோட அங்க ஒரு கிளினிக் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இவங்க ஒரு நர்ஸு தான், ஆனால் அங்கே கிளினிக் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே கிளினிக் ஆரம்பிக்கிறதுக்கு மகதியினுடைய ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகதி அவர்களை அங்கே திருமணம் பண்ணுறாங்க அப்படின்றது இவர் மூலியமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ மகதியினுடைய ஃபேமிலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபேமிலிக்கெலாம் போய் விருந்தெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. இப்போ ஒரு மூன்று முறை மகதி அவர்களுடைய ஃபேமிலியோட இந்த ஜெரோம் அப்படின்ற நபர் காம்ப்ரமைஸ் போயிருக்காரு. ஏன்னா மரண தண்டனை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க பண்ணது தப்பாக இருந்தாலும் நீங்கள் ஒரு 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 பெரிய மனசு பண்ணுங்க, சமாதானமாக அந்த பொண்ணு அவங்க வாழ்க்கை இருக்குது, மகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அவங்க வீட்டில் மகதியினுடைய அப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காம்ப்ரமைஸ் பேசும்போது அவங்க வந்து என் வீட்டு மருமக டோமி தாமஸ் அவர்களை அங்கே கேரளாவில் டைவர்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் என் பையனை வந்து திருமணம் பண்ணாங்க. அவங்க என் வீட்டு மருமகளாக இருந்த காரணத்தினால அவங்க வீட்டுக்கெலாம் வர்றாங்கன்னா நாங்கள் காளமாடெல்லாம் வந்து விருந்தாக வந்து கொடுத்துருக்கோம். அவங்க வீட்டுக்கு வர்றாங்கன்னா அவ்வளோ கொண்டாட்டத்தோட விருந்துகள்லாம் வந்து உபசரிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது என் மகனை அவங்க மாடு மாதிரி வந்து இன்னைக்கு கொன்றிருக்காங்க, நாங்கள் எப்படி மன்னிப்பு தர முடியும்? எங்கள் இந்த பழங்குடி அமைப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, நாங்கள் மன்னிப்பு தர்றேன்னு நினச்சாலும் எங்கள் பழங்குடி அமைப்பு வந்து மன்னிப்பு தர ஒத்துக்கிறது இல்லை. இந்தியாவிலேருந்து வந்து இப்படி நம்ம வீட்டு பையனை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு தர்றதுக்கு ரெடியாக இல்லை அப்படின்றது தான் அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாக சொல்லக்கூடிய விஷயம். ஸோ ஒரு தடவை அவங்க அப்பா கிட்ட காம்ப்ரமைஸ்க்காக பேசியிருக்காரு இந்த சாமுவேல் ஜெரோம் அப்படின்ற நபர். இன்னும் இரண்டு முறை அவருடைய பிரதர்கிட்டையும் பேசியிருக்காரு. அவருடைய பிரதர் தலால் மகதி அவருடைய பிரதர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கண்டிப்பா காம்ப்ரமைஸ்லாம் ஒத்துக்கவே முடியாது, சகோதரனை நாங்கள் இழந்திருக்கோம், நிச்சயமா வந்து தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்றது தான் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஜூலை பதினாறாம் தேதி அவங்களுக்கு வந்து மரண தண்டனை வந்து பொது இடத்துல பண்றதா இருந்ததே, அது ஏன் வந்து போஸ்ட்போன் செய்யப்பட்டது அப்படின்ற ஆங்கிள் வந்து பார்க்கும்போது இங்கிருந்து ஒரு இஸ்லாமிய தலைவர், கேரளால இருந்து அபுபக்கர் அப்படின்ற ஒரு இஸ்லாமிய தலைவர், நைன்டி ஃபோர் இயர்ஸ் ஓல்டு, அவர் பேசினாரு. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இந்தியன் கவர்மெண்ட்லேருந்து பேசியிருக்காங்க. கேரளாவிலேருந்து நிறையா வந்து போய் பேசப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து சேவ் நிமிஷப்பிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டியே அமைக்கப்பட்டு இதற்காக இந்தியன் கவர்மெண்ட்டு, கேரளா கவர்மெண்ட்டு, இப்போ சமீபத்தில் கேரளாவை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய தலைவர் அபுபக்கர், இவங்க எல்லாருமே வந்து ஏமன் நாட்டுக்கிட்டக்க பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு எட்டரை கோடி ரூபாய் அளவில் ரத்த பணம் தர்றதுக்கும் முன் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மகதி ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க உறவினர்கள் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா ஒரு அஞ்சு பேருக்கு நாங்கள் வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு, மருத்துவ செலவுகளுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகதி அவர்களுடைய ஃபேமிலி மெம்பர் யாராவது ஒருத்தவர் ஃபாரின்ல ஏதாவது ஒரு நாட்டில் வந்து வேலைக்கு போகணுன்னாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரத்த பணம் அப்படின்றது காசு கொடுத்தா இந்த மரண தண்டனை ரத்து அப்படின்றது கிடையாது. ஃபர்ஸ்ட்டு அவங்க ஃபேமிலி மனசார மன்னிக்கணும், இதுதான் ஏமன் நாட்டில் சட்டம். மனசார மன்னிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த ரத்த பணம் அப்படின்றது. இப்போ பணம் கொடுத்தா வந்து இந்த தண்டனையை தள்ளி வச்சிருவாங்க அப்படின்ற செய்தி கிடையாது. ஃபர்ஸ்ட்டு அவங்களுடைய ஃபேமிலி மன மனதால மன்னிக்கணும் அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேல் ஜெரோம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இது வரைக்கும் மன்னிக்க ரெடியாக இல்லை, பல முயற்சிகள் எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அவங்க ஏன் வந்து மன்னிக்க ரெடியாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலராக இந்த ஹாஸ்பிட்டல் நடத்தப்பட்ட ஒரு பகுதி வந்து இந்த மெகதி அவர்களுடைய பழங்குடி இனம் இருக்கிற பகுதி கிடையாது. அவர் வேற ஒரு இடத்துல இருக்காரு. இந்த பர்டிகுலரான ஹாஸ்பிட்டல் நடத்தப்பட்ட இடம் இன்னொரு பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல தான் ஹாஸ்பிட்டல் வந்து நடத்தியிருக்காங்க. அப்படி நடத்தப்பட்ட சூழ்நிலையில அங்க மகதி அவர்கள் உயிர் இழந்திருக்காரு அப்படின்னா, ஏன்னா வேறொரு பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, அங்க வந்து உயிர் இழந்திருக்காருன்னா அந்த பழங்குடியினர் வந்து மகதியை வந்து உயிரை எடுத்துட்டாங்களோ கொன்னுட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ரெண்டு பழங்குடி மக்களுக்கு இடையில, அந்த டிரைப்ஸ்க்கு இடையில வந்து சண்டை வந்துடும். ஸோ அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த டைம்ல உள்நாட்டு கலவரங்கள், உள்நாட்டு போர் எல்லாமே நடந்த சமயம். அப்படிப்பட்ட சமயத்துல பழங்குடியினருக்குள்ளேயும் ஒரு வார் வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல டக்கு டக்குன்னு எல்லா வந்து விசாரணையெல்லாம் நடத்தியிருக்காங்க. அந்த விசாரணையில இந்த நிமிஷப்பிரியா வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. நான் தான் வந்து இவரை வந்து கொலை பண்ணேன், மகதி அவர்களை கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துருந்துருக்காங்க. அந்த நேரத்தில் தான் சிறை பிடிக்கப்பட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒரு அந்நிய பெண்மணி, வேற நாட்டை சேர்ந்த பெண்மணியோ இல்லை ஒரு பையனோ இங்கே இருக்கக்கூடிய ஒரு நபரை இப்படி கொன்னுட்டாங்க அப்படின்னா இந்த மரண தண்டனை அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா பொது இடத்துல நடக்கும். பொது இடத்துல தூக்கு தண்டனையாக நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஏமனில் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அந்த பெண்மணியோ இப்போ குற்றம் சாட்டப்பட்ட நபர் கோர்ட்டுக்கெலாம் போய் விசாரணையெல்லாம் பண்ணி இவர் தான் குற்றவாளி அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா பொதுமக்கள் முன்னிலையில் அந்த நபரை படுக்க வச்சுருவாங்க. படுக்க வச்சுட்டு கன்மேன் வருவார். அந்த கன்மேன் வந்து முதுகு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதயத்தை நோக்கி முதுகு பகுதியில் சுடுவாங்க. ஒரு நான்கு முறை சுடுவாங்க, பொதுமக்கள் முன்னிலையில வந்து சுடுவாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நிமிஷப்பிரியா அவர்களுடைய கேஸு இந்தியா மட்டும் பேசப்பட்ட ஒரு கேஸ் கிடையாது, ஏமனிலும் அதிகமாக பேசப்பட்ட ஒரு கேஸு. அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு ஜூலை பதினாறு பொது இடத்துல இந்த மாதிரி கன்மேன் ஷூட் பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு பழங்குடியினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த பழங்குடி மக்கள் அவங்க எல்லாரும் சார சாரையாக வண்டியில் கூட்டம் கூட்டமாக வந்து நிற்பாங்க. அப்படி கூட்டம் கூட்டமாக வந்து நிற்கும் போது இந்த ஜூலை பதினாறாம் தேதி அவர்களுக்குள்ள எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக இந்த தண்டனையை ஒத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் அந்த மகதியினுடைய ஃபேமிலி காம்ப்ரமைஸ் ஆகலை அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து தெரிய வருது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியர்களுக்கு ஏமன்ல என்ன மாதிரி ரெஸ்பெக்ட் கிடைக்குது அப்படின்ற கோணத்தில் பார்க்கும்போது நிறைய இந்தியர்கள் ஏமன்ல என்னவா இருந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த லோ ப்ரொஃபைல்லாம் இல்லையா, இந்தியர்கள் வந்து ஹை ப்ரொஃபைல் சிஓ மாதிரி போஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, தலைவர்கள் மாதிரி போஸ்ட், அந்த போஸ்ட்ல இருந்திருக்காங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மிடில் லெவல் ப்ரொஃபைலில் வந்து இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியர்களுக்கு ஏமன்ல மிகப்பெரிய ரெஸ்பெக்ட் இருக்கான். ஒரு இந்தியர்கள் வந்து அங்கே வர்றாங்க அப்படின்னா கரெக்டாக இருப்பாங்க, நல்லா ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்ற நேம் இருக்கான். இப்போ வந்து இந்த உள்நாட்டு போர் இந்த பிரச்சனைகள் காரணமாக ஏமனில் வந்து எம்பசி வந்து இல்லை, இந்தியனுடைய எம்பசி இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய இந்திய இந்தியாவிலேருந்து டீச்சர்ஸ் வந்து அங்கே இருந்திருக்காங்க. நிறைய வந்து ஹெல்த் சென்டர்ஸில் நர்ஸ் மாதிரி டாக்டர்ஸ் மாதிரி ஆட்கள் நிறைய ஏமனில் வந்து இருந்திருக்காங்க. நிறைய வந்து தலைவர்கள் போஸ்ட்டில் நிறைய இருந்திருக்காங்க. இப்போ ரொம்ப குறைவாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி நிறைய இருந்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்தியன் டீச்சர்ஸ்னாலே ஏமனில் ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது. ஸோ இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை ஏமனில் கொடுக்கப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசுக்கும் ஏமன் அரசுக்கும் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு பாண்டிங்கும் இருக்கு. அதன் காரணமாக நிமிஷப்பிரியா அவர்கள் பண்ணது தவறாக இருந்தாலும் அவரை காப்பாற்றணும் அப்படின்ற முயற்சிகள் அங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர் எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்துல் மாலிக் அப்படின்ற ஒரு நபர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல நிமிஷப்பிரியாவை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகள் எடுத்தது. அதற்கான காரணம் ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கு இடையில பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக உடனடியாக சிறைவாசம் வந்து பண்ணாங்க.
அது மட்டும் இல்லாமல் நிமிஷப்பிரியாவும் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு தான் இப்போ அவங்களுக்கு மரண தண்டனை அப்படின்ற ஒரு விஷயம் அமலாக போனது. இப்போ பொது இடத்துல அந்த மரண தண்டனை நிறைவேற்றும் போது அங்கே ஏதாவது பிரச்சனைகள் உருவாயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இப்போதைக்கு தள்ளி வச்சிருக்காங்க. இருந்த போதிலும் இந்த அப்துல் மாலிக் அப்படின்ற ஒரு நபர், இந்தியாவிலேருந்து ஒரு பெண்மணி வந்தாங்க, இப்படி ஒரு தவறு பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு எண்ண ஓட்டத்தில் ஒரு மன ஓட்டத்தில் இப்படி ஒரு தவறு பண்ணிட்டாங்க, அது வந்து தப்பு தான். இருந்தாலும் அவருக்கு ஒரு மகள் இருக்காங்க, அவருக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது. அதன் காரணமாக அதன் பொருட்டு அந்த பெண்ணை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலி கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளும் அந்த அப்துல் மாலிக் வந்து எடுத்துட்டு இருக்காங்களாம். இது எல்லாமே வந்து சாமுவேல் ஜெரோம் அப்படின்ற நபர், நெய்வேலியை சேர்ந்த நபர், இப்போ ஏமன்ல இருக்காரு, நைன்டீன் நைன்டி நைன்ல இருந்து இருக்காரு. அவரு நிமிஷ பிரியாவை பாதுகாக்கணும், ஒரு இந்திய பெண்மணியினுடைய ரத்தம் இங்கே விழுந்துடக்கூடாது, அவங்க பண்ணது தவறாக இருந்தாலும் அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி வந்து எடுத்துட்டு இருக்காரு. ஸோ ஒட்டு மொத்தமாக நிமிஷ பிரியா அவர்களுடைய வழக்கில் நடந்த நிஜ சம்பவங்கள் இதுதான். ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஏமன் நாட்டுக்கு போயிருக்காங்க, நர்ஸாக தான் போயிருக்காங்க. அங்கே உள்நாட்டு கரவலங்கள்லாம் ஏற்படும் போது அவருடைய ஹஸ்பண்டும் அவருடைய குழந்தையும் இப்போ கேரளா வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத சூழ்நிலையில் ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்து தவறான சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஸோ இதை பற்றி பார்க்கும்போது ஒரு பேராசையின் காரணமாக பண்ணியிருக்கலாம், இல்லை இங்கே வந்து இவ்வளோ சம்பாரிச்சிட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் சம்பாரிச்சிட்டு ஃபேமிலியோட செட்டில் ஆகி போய் பண்ணலாம்னு நினச்சாங்களான்றதெல்லாம் தெரில. பட் ஆனால் அதில் ஒரு அடிக்கோடிட்டு பார்க்கும்போது ஒரு பேராசை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோபத்தில் எடுத்த முடிவாகவும் தெரியுது. ஐயோ இவன் வந்து நம்ம பாஸ்போர்ட்டை தரமாட்டான், டார்ச்சர் பண்ணுறான், எப்படியாவது இவனுக்கு மயக்க மருந்து கொடுத்துருவோன்னே ஒரு நர்ஸு அப்படிங்கும் போது மயக்க மருந்து எவ்வளோ கொடுக்கணுன்றது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அதன் மீறி ஒரு கோபத்தின் காரணமாக அதிக டோஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்து முடிச்சு மயக்க மருந்தோட மயக்க நிலையில இருந்துட்டு கூட விட்டுட்டு போயிருக்கலாம். அதுக்கப்புறம் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு துண்டு துண்டாக வெட்டியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியுது. அப்போ அதில் அளவுக்கு அதிகமாக அவங்க மனசில் ஒரு கோபம் இருந்திருக்கு அப்படின்றதும் தெரியுது. அப்போ அந்த கோபத்தை பற்றி படிக்கும்போது நிறைய இந்த கொலை குற்றங்கள், ஜெயிலில் இருக்கிற நபர்கள் இவங்கெல்லாம் சொல்கிற விஷயம், எனக்கு அந்த இருபது நிமிஷம் கோவப்பட்டு நான் என்ன பண்ணுறேனே தெரியலை அப்படின்னு சொல்கிறது தான். இன்றைக்கி ஜெயிலில் இருக்கக்கூடிய நிறைய கைதிகள் அவங்க பேசுகிற விஷயம் அதுவாக தான் இருக்கும். கொலை ஏன் பண்ணீங்கன்னு கேட்கும்போது அந்த இருபது நிமிஷத்தில் அந்த கோபத்தில் என்ன பண்ணனே தெரியலன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கோவப்படும் போது இருபது நிமிடங்கள் மூளையில் ஒரு அதிர்வுகள் ஏற்படுமா. அந்த அதிர்வுகளில் மனிதன் என்ன பண்ணுவானே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து கோவப்படுறாங்க, வீட்டில் வந்து ஒரு அம்மா பையன் கோவப்படுறாங்க அப்படின்னா அந்த இருபது நிமிடம் அதிர்வுகளில் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. அந்த இருபது நிமிடம் பொறுமையாக இருக்கணும். சண்டை வருது அப்படின்னா வெளியே போயிடணும்னு சொல்கிறாங்க. ஒரு நபர் வெளியே போயிட்டு ஒரு இருபது நிமிடம் கழித்து வந்தாலே நார்மல் ஆயிரும்னு சொல்கிறாங்க. ஒரு நபர் பயங்கர கோபமாக இருக்காரு அப்படின்னா அவர்களுடைய மண்டையில் ஒரு அதிர்வுகள் ஏற்படும். அந்த இருபது நிமிடத்துக்கு அந்த மனுஷங்கிட்ட யாரும் பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இருபது நிமிடங்கள் நீங்கள் கோபப்படும் போது உங்கள் மனதை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது அப்படின்னா, ரிலாக்ஸ் ஆக முடிந்தது அப்படின்னா, அந்த சண்டையை தவிர்த்து வெளியே போக முடிந்ததுன்னா தயவு செய்து போயிருங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தையும் நான் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். கோபம் இருபது நிமிடம், ஆங்கர் டுவெண்ட்டி மினிட்ஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு கடத்தணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருடைய எண்ணம் என்னவா இருக்குது அப்படின்னா, நிமிஷ பிரியாவுக்கு அந்த தண்டனை அப்படின்றது இருக்கக்கூடாது, அது வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. இப்போ அது வேணான்னு தவிர்க்கணும் அப்படின்றது தான் நம்ம எல்லாருடைய இந்தியர்களுடைய எண்ணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே என்ன நடந்தது அப்படின்ற உண்மைத்தன்மையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதும் நம்ம எண்ணமாக இருக்குது. ஸோ அங்கே சாமுவேல் ஜெரோம் அப்படின்ற ஒரு தமிழர் சொன்ன ஒரு விஷயத்தையும் நான் சொல்லணும்னு நினச்சேன், அதையும் உங்களுக்காக சொல்லிட்டேன். நிச்சயமாக இந்த வீடியோ அதுலேயும் பர்டிகுலராக கடைசி நிமிடங்களில் பேசின அந்த கோபம் பற்றின விஷயம் உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.